நீங்க சொன்னதுக்காக சொல்றேன் கேள்வி நேரத்துல நீங்க உங்க தலைவர புகழ வந்து டிமாண்ட்ல பேசும்போது புகழலாம் அந்த நேரத்தையும் வீணாக்குறீங்க அதுக்கப்புறம் வரும்போது தேர்தல் அறிக்கைக்கு போறீங்க கேள்வி கேட்க கேள்வி கேட்டா அந்த கேள்வி அது சம்பந்தமா பதில் அதுக்கு மறுபரிசீலனை அதான முறை கேளுங்க இப்ப கேளுங்க சொல்றேன் கேளுங்க உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் மைக்கிட்ட பேசுக்க சத்தாம பேசுங்க முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்களை வணங்குகிறேன் நீண்ட போராட்டத்திற்கு பின்னாலே எதிர்கட்சி துணைத் தலைவராக பொறுப்பேற்ற உதயகுமார் அவர்களை பாராட்டி எங்க போராட்டம் நடக்கல நாட்டில் சட்ட போராட்டமாக எதிர்கட்சியை கேட்டாங்க முதலமைச்சர் அக்கௌண்ட் பண்ணாங்க இடம் முன்னால மாதிரி கொடுக்காம இருக்கல கொடுத்திருக்கு நன்றி அதற்கு நன்றி பேரவைத் தலைவர்களை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதி மற்றும் சுற்று வட்டாரங்களில் படித்த இளைஞர்கள் அதிகமாக உள்ளார்கள் அவர்கள் தற்சமயம் சென்னை பெங்களூரு போன்ற டயர் ஒன் மற்றும் கோவை போன்ற டயர் டூ நகரங்களிலே பணியாற்றி வருகிறார்கள் திமுக தேர்தல் அறிக்கையில் இல்லை தம்பி இல்லை நீங்கள் கேள்வி நேரம் இந்த உங்கள் இதை சொல்லுங்கள் சொல்லுங்கள் இதை மட்டும் கேள்வியை சொல்லுங்கள்

நீங்க உங்க தலைவர் புகழ வந்து டிமாண்ட்ல பேசும்போது புகழலாம் அந்த நேரத்தையும் வீணாக்குறீங்க அதுக்கப்புறம் வரும்போது தேர்தல் அறிக்கைக்கு போறீங்க கேள்வி கேட்க கேள்வி கேட்டா அந்த கேள்வி அது சம்பந்தமா பதில் அதுக்கு மறுபரிசலம் அதான முறை கேள்வி கேளுங்க இவை கேளுங்க நீதானே சொல்றேங்க கேளுங்க நான் பேசுகிறேன் இல்லை கேளுங்க தேர்தல் அறிக்கை நூத்தி தொண்ணூத்தி மூணில் தொழில் முத்துக்கடை

தொழில் கொத்துக்களை பரவலாக்குவதன் மூலம் வேளாண்மை அல்லாத தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவோம் என்று கூறியிருக்கிறார்கள் ஆகையினால நான் சொல்லுவது என்னவென்று சொன்னால் படித்த இளைஞர்கள் அதிகமான அளவில் மேட்டுப்பாளையம் சுற்று வட்டார பகுதியில் இருக்கிறார்கள் ஆகவே அமைச்சர் அவர்கள் டைடல் மற்றும் எல்காட் மூலமாக பின்தங்கிய பகுதிகளுக்கு தேர்தல் அறிக்கை சொல்லியது போல இந்த தொழில் வாய்ப்புகளை அமைத்து தர முன்வருமா என்பது தங்கள் வாயிலாக அமைச்சர்